விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை சனி பகவான், குரு பகவான் பார்க்குறாங்க, சுக்கிரன் இருக்காங்க. ஒரு பக்கம் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்லாமல் இருக்கும். கையில் பணம் தனம் இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரத்தில் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அது வராது. ஏதாவது ஜாமீன் பண்ணுறது, சூரிட்டி போகிறது, செக்யூரிட்டி கொடுக்குறது, இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ஓரளவுக்கு இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இதே தான். அது இல்லாமல் நான் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் நன்மைகள் உண்டு, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். கிடைக்குங்கிறதுக்காக இந்த வாரம் கடன் வாங்காதீங்க. கடன் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடம்புலேயே நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப பெரிய லெவலில் குறைவாக இருக்குது. ஆகையினால நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவரை ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் அதிகப்படுத்துங்க. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னாலும் அதுவும் நார்மல். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குங்கிறவங்களுக்கு அது வரும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க புரட்டாசி மாதமாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் யாரையாவது நம்பி செயல்பட்டு தான் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி தோற்றம், ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் சனி பகவானையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.